வணக்கம், இது அரசியல் பேட்டை. இன்றைய அரசியல் பேட்டையில் நாம் சந்திக்க இருப்பது எழுத்தாளர் திரு விக்னேஷ் ஆனந்த் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டினுடைய அரசியலில் வந்து பார்த்திங்கன்னா நேற்றைக்கு ஒரு அனைத்து கட்சி கூட்டம் நடந்தது எஸ்ஐஆர் தொடர்பாக. குறிப்பாக ஒரு நாற்பது கட்சிகள் கலந்து கொண்ட ஒரு பெரிய அளவிலான கூட்டம். எஸ்ஐஆரை எப்படி எதிர்கொள்வது அப்படிங்கிறதுக்கான ஒரு தமிழ்நாடு இருக்கக்கூடிய மிக முக்கியமான அரசியல் கட்சிகள் கலந்து கொண்டன. இந்த எஸ்ஐஆர் எந்த அளவுக்கு தமிழ்நாடுக்கு ம மக்களுக்கு விரோதமானதாக பார்க்குறீங்க?
நிறைய காரணிகள் சொல்லலாம். மிக முக்கியமாக பீகார் தொடங்கி, பீகாரில் போலி வாக்காளர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டே திமுகவின் தலைவர் வந்து அறிக்கை விட்டிருக்கார். எப்போ? ரெண்டாயிரத்தி இருபது.
இருபதுல.
இந்த எஸ்ஐஆர் மூலம் அங்கிருக்கும் பட்டியல் சமூக மக்கள், முஸ்லீம் மக்கள், பெண்கள், ஆதிவாசிகள் நம்பர்ஸ் வந்து குறி வச்சு குறைச்சிருக்காங்கன்றதையும் உச்சநீதிமன்றத்தில் மனுவாக தாக்கல் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று, இவங்க நீக்கின ஆட்கள் இருக்காங்கல்ல, அதாவது இறந்துட்டா இறந்து விட்டார்கள் அப்படின்னு சொன்னவர்கள் எல்லாம் நம்மளுடைய லீடர் ஆஃப் அப்போசிஷன் ராகுல் காந்தியோட டீ பார்ட்டி அட்டன் பண்ணாங்க. அந்த வீடியோவெல்லாம், அந்த காட்சிகள் எல்லாம் நாம் பார்த்தோம்.
ஆமாம்.
இப்படி இருக்கும்போது இதில் எந்த மாதிரியான நம்பகத்தன்மை இருக்கும் அப்படின்றது. இன்னொன்று, இஜிஎஃப்ஜேஹெச் அப்படின்னா அப்பா பேர் எங்கேயும் இருக்காது, அட்ரஸ் நில்லுன்னு இருக்காது.
ம்
இவர்கள் சொல்றதெல்லாம் வந்து எப்படி இருக்குன்றது தெரியல. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டிற்கு ஒரு தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த வாக்காளர் இது எனுமரேஷன் ஃபார்மை ஃபில்லப் பண்ணி தரல அப்படின்னா அவர்கள் பேர் இருக்காது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. முதல் முறையில் பீகாரில் வீட்டில் ஆள் இல்லைன்னு சொல்லி முப்பத்தி எட்டு லட்சம் பேர் வந்து நீக்கியிருக்காங்க. பீகார் மாநில ஒரு மாநிலத்தில் முப்பத்தெட்டு லட்சம் பேர் நீக்கியிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் பெண்கள் வந்து வேலைக்கு போகிறாங்க. ஒயிட் காலர் ஜாப்போ ப்ளூ கலர் ஜாப்போ அந்த மாதிரியான பல்வகை ப பல வகை பணிகளில் இருக்காங்க. அவங்க வீடெல்லாம் பூட்டி தான் இருக்கும். அப்படின்றப்போ வாக்காளர் பட்டியலில் நாற்பது சதவீதம் இல்லைன்னா அவங்க என்ன பண்ண போகிறாங்க? இதில் உஷாராக இருக்க வேண்டியது எல்லா கட்சிகளும். ஏன்னா பிஎல்ஓங்கிறவங்க வந்து அரசாங்க அதிகாரி இல்லையா? அவங்க வந்து எடுக்க போகிறப்ப வீட்டில் ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி நாங்கள் நீக்கிட்டோம் அப்படின்னா திருப்பி அதை அப்ளை பண்ணுறதுக்கு ஆன்லைன்லேயும் ப்ரொவிஷன் இல்லை. இந்த எனுமரேஷன் ஃபார்மை வந்து இது வரைக்கும் இல்லை.
ஆமாம், இது வரைக்கும் இல்லை,
நம்ம கே எஸ்ஐஆர் மூலியமாக அதை கேட்டிருக்காங்க. இன்னொன்று, இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இன்னும் முழுசாக தீர்ப்பே வரல பீகார் இதில்.
வரல,
அப்புறம் எதுக்கு அவசர அவசரமாக பன்னெண்டு மாநிலங்களும் யூனியன் டெரிட்டரிஸ்லையும் இது எடுக்கிறாங்கன்றது தெரியல.
சந்தேகத்துக்குரியதாக இருக்குது.
இப்போ
இல்லை, இப்போ பீகாரில் வந்து நீங்கள் அவங்க கேட்கக்கூடிய ஆவணங்கள் இருப்பதற்கான வாய்ப்பு கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. அங்கே வந்து அவர்கள் வந்து அதிகபட்சம் பெரிய விஷயமா நினைக்கிறது வந்து ரேஷன் கார்டு தான் நினைக்கிறாங்க.
ம் ம்
அது ஏன்னா அதுதான் உணவே இல்லாமல் செய்துவிடும். ஸோ அதுதான் ரொம்ப முக்கியமானதாக கருதுறாங்க.
ம்
அதை தாண்டி வேறு எதுவும் அவங்கள்ட்ட இல்லைங்கிறது வந்து ஒரு காரணமாக சொன்னாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இது வந்து ஒரு ஃபால்ஸு ஒரு விசில் மாதிரி தெரியுது.
ம்
இது எல்லார்ட்டையும் எல்லா விதமான ஆவணங்களும் இருக்க தான் செய்யும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்.
ம்
அப்போ வந்து இது ரொம்ப தேவையற்று, அதாவது அதீதமான ஒரு பயத்தோடு வந்து இந்த கட்சிகள் அணுகின்றன. திமுக உள்ளிட்ட கட்சிகள் வந்து இதை அணுகுகின்றது எஸ்ஐஆரை பற்றி. ஏன்னா எல்லார்ட்டையுமே பெரும்பாலும் வந்து அதிகம் பாஸ்போர்ட் வச்சிருக்கக்கூடிய
சார் எல்லாமே இருக்கும் சார், டாக்குமெண்ட்ஸ் எல்லாருமே இருக்கும். ஆனால் அதை கொடுக்கும்போது கொடுக்கறதுக்கு வீடு தேடி வரும்போது நீங்கள் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? இப்போ நீங்கள் எதுவும் பூத் வச்சிருக்கீங்களா? கேம்ப் மாதிரி எதுவும் போடுறீங்களா?
ம்
சாட்டர்டே சண்டே இல்லை சண்டே வந்து ஒரு கேம்ப் போட்டு இந்த பூத்தில் இங்கே வந்து நீங்கள் ஆவணத்தை ப்ரொடியூஸ் பண்ணி நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க அப்படின்ற கேம்ப் எதுவும் இருக்கானா? இப்போ வரையும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு இல்லை.
ம்
பீகாரில் அப்படி பண்ணாங்களான்னா அதுக்குமான சாத்தியம் இல்லை. இவர்களுக்கு முழுவதுமாக பிஜேபி அல்லாத வாக்காளர்கள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா இங்கே ஆதிவாசிகள் இல்லை அப்படின்றப்ப அவங்க டார்கெட் பண்ண போகிறது மைனாரிட்டிஸ் ஓட்டையும் பட்டியல் சமூக மக்களின் ஓட்டையும் தான்.
ம்
இப்போ அவங்க ஒரு அவதூறு பரப்புறாங்க, கொளத்தூர்ல ஒரே தொகுதியில இத்தனை பேர் முப்பது பேர் இருக்காங்க ஒரே பதிமூணாம் நம்பர் வீட்டிலன்னு.
ம் ம்
அது அவங்க சொல்றது எல்லாமே சிறுபான்மையினர் இல்லையா?
ம்
அது பார்த்தீங்கன்னா அந்த பதிமூணாம் நம்பருங்கிறது வந்து அப்பார்ட்மெண்ட். அப்பார்ட்மெண்ட்ல ஒரு இருபது வீடு இருந்தா முப்பது பேர் இருக்க மாட்டாங்களா?
இல்லை, அப்படி எடுத்துட்டோம்னா சென்னை முழுக்க வந்து இது மாதிரியான இது வந்து நிறையா வரும்.
ஆ அவர்களின் நோக்கம் மிக தெளிவாக இருக்கிறது.
இல்லை, இந்த ஆக்சுவலாக இந்த கம்ப்ளைண்ட் வந்து ராகுல் காந்தி பண்ணார். ஒரு குறிப்பிட்ட முகவரி கர்நாடகாவில் பெங்களூரில் ஒரு குறிப்பிட்ட முகவரிக்குள்ளே வந்து ஒரு ஃபேக்டரி, அந்த ஃபேக்டரிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ நம்பர்ஸில் வந்து ஓட்டர்ஸ் இருந்தாங்கன்னு சொல்லி இது போன்ற குற்றச்சாட்டு இந்தியா கூட்டணி வச்சிருந்துச்சு.
ம் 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 இல்ல இவங்க அதுக்கு மாற்றி வைக்கிறாங்கல்ல, போங்க வீடியோவோட எடுத்துட்டு போங்க. எல்லார்கிட்டையும் கேமரானா கூட அந்த ஃபோன் இருக்குல்ல, ஃபோனை எடுத்துட்டு போங்க. அந்த வீட்டில் யார் யார் இருக்காங்க, அந்த வீடு எவ்வளோ பெருசு, இல்லை அவர் சொல்ற ஒருத்தர் பேர் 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 வந்து ரஃபிக், ரஃபிக்ன்றவர் மூணு வீட்டில் இருக்காங்க, அதுவும் போய் பொய் அப்படின்றத மறுத்துருக்காங்க.
ம் ம்
அப்படின்றப்போ நீ போய் பாரு, ஏன் இந்த மாதிரி உங்க இந்த இந்த பதிமூணாம் நம்பர் வீட்டில் கொளத்தூர் தொகுதியில முப்பது பேர் இருக்காங்களா, அவங்களுக்கும் அவங்க சொல்ற பேரெல்லாம் பாருங்களேன், ராமர்னு சொல்றாங்களா, இல்ல செந்தில்னு சொல்றாங்களா, கார்த்திக்னு சொல்றாங்க. குறி வைக்கிறது யார?
சிறுபான்மையினர் எடுத்துக்காட்டுக்கு கூட வந்து அவர்களை தான் சொல்கிறாங்க.
சிறுபான்மையினர் மக்களை தான். அப்ப இந்த எஸ் ஆ அப்படின்றப்ப இவங்க நோக்கம் வந்து மிக தெளிவாக இருக்கிறது.
இல்லை, இதில் நீங்கள் நீதிமன்றத்துக்கு போவோம் நாங்கள் போவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம்
நீதிமன்றத்தில் வந்து ஏற்கனவே இந்த வழக்கு இரு இருக்குது இல்லையா?
ம்
இருக்கும்போதே இந்த நீதிமன்றத்துக்கு போகிறதுனால என்ன உங்களுக்கு ஒரு பயன் கிடைக்க போகுது?
இல்லைங்க, இப்ப நம்மளோட சைடு உள்ள பிரச்சனைகளை சொல்லலாம். உதாரணத்துக்கு இந்த இந்த இது வந்து பருவ மழை காலம், இந்த ஒரு மாசத்துல அவங்க எப்ப எப்படி நடத்த முடியும்?
ம்
அரசாங்க ஊழியர்கள் நீங்க வீட்டுல இல்லைன்னு சொல்றதுக்கான சாத்தியக்கூறுகள் தானே அதிகம் இல்லையா?
ம்
இப்போ ஒரு எண்பது வீட்டை ஒருத்தர் ஒரு நாளைக்கு கவர் பண்ணணும்னா மழை பெஞ்சதுன்னா எப்படி எண்பது பேர் வீட்டுக்கும் போவாரு?
இல்லை, சென்னை போன்ற ஒரு பெரிய நகரங்களில் வந்து பக்கத்து வீட்டில் ஆள் இல்லைன்னா கூட தெரியாது, அவங்க எங்கே வேலை செய்கிறாங்கன்னு கூட தெரியாத அளவுக்கான இங்கே ஒரு வாழ்க்கை முறை தான் இங்கே இருக்குது.
ம் ம் ம்
இப்படி இருக்கும்போது இவர்களுக்கு கிடைக்கிறதுக்கூடிய வாய்ப்பு ஒரு மூணு முறை தான் வருவோம் அப்படிங்கிறாங்க.
ம்
மூன்று முறை அவங்க ஆள் இல்லாட்டினா அவங்க வந்து இருக்கக்கூடிய இந்திய குடிமகனுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு உரிமையான வாக்குரிமை வாக்களிக்கக்கூடிய உரிமை வந்து பறிக்கப்படும்.
ஆமா, இப்போ நம்ம சோசியல் மீடியால பாக்குறோம் ஒரு பதட்டத்தை. நான் வந்து எபிக் நம்பர் போட்டு பார்க்குறேன் எலெக்ஷன் வெப்சைட் சைட்ல இல்லைன்னு வருது.
ம் ஃப்ரீஸ்.
இல்லைன்னு வர்றதுக்கு காரணம் காரணம் ஃப்ரீஸ் ஃப்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்றது. இந்த பதட்டம் தமிழ்நாட்டில் இருக்கிற எவ்வளவு சதவீத மக்கள்கிட்ட இருக்கும்? இருபது சதவீத மக்கள்கிட்ட, சோசியல் மீடியா யூஸ் பண்ற ஆட்கள்கிட்ட, இந்த எஸ்ஐஆர் பத்திய புரிதல் உள்ள ஆட்கள்கிட்ட இருக்கும். இதுவுமே இந்த புரிதல் இல்லாத ஆட்களின் வாக்குகள் என்ன ஆக போகுது இப்ப அப்படின்றது ஒரு பெரிய சந்தேகக்குறி. இப்போ நீ ஏன் எலெக்ஷன் முன்னாடி இந்த எக்ஸசைஸை பண்றீங்க?
ம்.
எலெக்ஷன் முன்னாடி நீங்க சம்மரி ரிவிஷன் பண்ணுங்களேன், வழக்கமா பண்ணுவீங்களா? இறந்தவங்க ஓட்டு என்ன அப்படின்றத நீக்கிற பணியை செய்வீங்க.
ம்.
அதை யாரும் தம் திமுகவோ அதன் கூட்டணி கட்சிகளோ யாருமே எதிர்க்க போறது இல்லை. இறந்தவர்கள் யாருன்றது தெரியும்.
ம்.
பிஎல்ஏ டூங்கிறது வந்து திமுகல மட்டும் இல்ல, அங்கீகரிக்கப்பட்ட பிஎல்ஏ டூங்கிறது திமுகலையும் இருக்கும், அதிமுகலையும் இருக்கும். அவர்களே அதை கன்ஃபார்ம் பண்ணி தருவாங்கல்ல.
எல்லா கட்சியிலும் இருக்கும்.
எல்லா கட்சியிலும் இருக்கும். நான் அதிமுக திமுகன்றது பெரும்பாலான கட்சிக்குன்றதுக்காக சொல்றேன்.
அறுபத்தெட்டாயிரம் பூத்துலையும் வச்சிருக்கக்கூடிய கட்சிகள் இந்த ரெண்டு கட்சி தான் வச்சிருக்கும்.
இந்த ரெண்டு கட்சிகள் தான் வச்சிருக்காங்கன்றப்போ அவங்களுக்கு தெரியும்ல யார் யார் இறந்தாங்க, இந்த பையன் காலேஜ் போக ஆரம்பிச்சுட்டா அவனுக்கு பதினெட்டு வயசு கிட்ட நெருங்கி இருக்கும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும்ல.
ம்.
அவங்க கிட்ட சம்மரி ரோல் இருக்கும்ல, எலெக்ஷன் எலக்டோரல் ரோல், அந்த பூத்துக்குள்ள எலக்டோரல் ரோல் அந்த அங்கீகரிக்கப்பட்ட பிஎல்ஏ டூ கிட்ட இருக்கும்ல. அந்த சம்மரி ரிவிஷன் பண்ண வேண்டியதானே? நீங்கள் இன்டைரக்டாக என்ஆர்சியை கொண்டு வருகிறீர்கள்.
இல்லை, இது தமிழ்நாட்டை இப்போ ம மற்ற மாநிலங்களில் பாஜக வெல்வதற்கான வாய்ப்பு அல்லது ஒரு ஒரு ஆட்சியை தக்க வைப்பதற்கான வாய்ப்பு பீகாரில் பண்ணுறாங்கன்னா அந்த ஆட்சியை தக்க வைப்பதற்கான இது பண்ணுறாங்கன்னு சொல்லலாம்.
ம்
தமிழ்நாட்டில் அதுக்கான சூழலே இல்லாத போது அப்படி ஒரு நினைப்பே அவர்கள் கனவுலே காண முடியாத ஒரு கண்டிஷன் தான்.
ம் அவங்க வெற்றி பாஜக கூட்டணி இங்க வெற்றி பெறணுன்றதுக்காக கொண்டு வரல.
ம்.
என்ஆர்சிக்கும் சிஏஏக்கும் எதிராக திமுக அரசு தீர்மானமே நிறைவேற்றிச்சு இல்லையா?
ஆமாம். ம்.
இங்க மிகப்பெரிய போராட்டங்கள் எல்லாம் வெடித்தது. அதை கூட எடப்பாடி பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லாமான்னு தெரியல, கே பழனிசாமி அவர்கள் போலீஸை கொண்டு இங்க சென்னையில நடந்த போராட்டத்தை நைட்டோட நைட்டா அடக்கி ஒடுக்குனார்.
ம். ம். ஆமாம்.
அதெல்லாம் கண்கூடாக பார்த்தோம் இல்லையா? அதே எடப்பாடி பழனிசாமி பிஜேபியுடன் கூட்டணியை விட்டு வெளில வந்துட்டு சிஏஏ என்ஆர்சியை எதிர்க்கிறோம்ன்றார். இப்ப வந்து எஸ்ஐஆரை மறைமுகமாக இந்த என்ஆர்சியை கொண்டு வரக்கூடிய எஸ்ஐஆரை ஆதரிக்கிறேன்றார்.
இல்லை, ஆதரிக்கணும் இல்லை. ஜெயக்குமார் நீங்க சொல்லியிருக்காரு, அதாவது நாங்கள் வந்து ஆதரித்து வழக்கு போடுவோம், எஸ்ஐஆருக்கு ஆதரவாக வழக்கு போடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
திமுக வந்து வழக்கு போட்டா ம் ம்
இந்த அளவுக்கு அதிமுக எஸ்ஐஆரை வந்து ஆதரிக்குது அப்படின்னா, தமிழ்நாட்டில் இரண்டு பெரிய கட்சிகளில் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக ஆதரிக்குது அப்படின்னா இதில் வந்து பிரச்சனை இல்லைங்கிற மாதிரியான ஒரு டோன் தானே வருது.
ம் சார்
உண்மையில் அவர்கள் எதுவும் பாதிக்கப்பட போடலையா? அவங்க எதுவும் பாதிப்பு?
சார் அவங்க பிஜேபி வந்து என்ன சொன்னாலும் செய்யக்கூடியவர்கள் இல்லையா? மூன்று வேளாண் விவசாய மசோதாக்கு பிஆர்ஓவாக செயல்பட்டது தமிழ்நாட்டில் யாரு?
ம்.
டிஐபிஆர் இல்ல, எடப்பாடி பழனிசாமி தான். அதுல என்ன குத்தம் இருக்கு சொல்லுங்க. சிஏவால யார் பாதிக்கப்பட்டாங்க சொல்லுங்க.
ம்.
கொரோனாவால யார் பாதிக்கப்பட்டாங்கன்னு சொல்லுங்க. கொரோனா நல்லதுன்னு பிஜேபி சொல்லியிருந்தா இவரும் கொரோனாவால நல்லதுங்கன்னு இருப்பாருங்க.
ம். இல்லை சொன்னாங்க, செல்லூர்ராஜ் சொன்னார்ல, கொரோனா வந்தால் ஒன்றும் செய்யாது, எடப்பாடிக்கு கொரோனா வந்தாலும் மூணு நாள் சரியாயிரும் அப்படி.
ம் என்னது? ஆ அவர் எதோ எதிர்பார்த்திருப்பார் போல.
ஆமாம், இந்த மாதிரியான இதெல்லாம் சொல்லிட்டு தான் இருந்தாங்க.
ம்
அதே நேரத்தில் இப்போ இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளாத கட்சியான ஒரு தவெக இப்போ ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, விஜய் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு.
ம்
அதாவது திமுக ஏன் வந்து அரசு நடத்தக்கூடிய அரசு வந்து சட்டமன்றத்தில் ஏன் இதுக்கு எதிராக தீர்மானம் போடலை அப்படின்னு ஒரு கேள்வி அவர் கேட்டிருக்காரு.
ம்
அவர் நாங்கள் என்னதான் இருந்தாலும் நாங்கள் எஸ்ஐஆருக்கு எதிர்ப்பு தான், ஆனால் வந்து உங்களுடைய ஏதோ இது இந்தியா கூட்டணியினுடைய அனைத்து கட்சி கூட்டம் மாதிரி நினச்சிட்டு ஒரு ஒரு அறிக்கை வந்துருந்துச்சு.
ம்
இது வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள்.
தேமுதிகவும் வந்து பங்கெடுத்திருக்காங்க.
ம்
அவர் அறிக்கையிலேயே நேற்று கணக்கெடுத்து போட்டாங்க நூறு தனியார் ஊடகத்துல ஒன்பது இடத்துல திமுகவை எஸ்ஐஆருக்கு குறை சொல்லிட்டு ரெண்டு இடத்துல பாஜக மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ஆமாம். ம் ரெண்டு இடத்துல எஸ்ஐஆரை கொண்டு வந்தது பாஜக.
அந்த ரெண்டு இடத்துல ஒரு இடம் வந்து திமுகவின் மறைமுக கூட்டணியான பிஜேபின்ற அளவுக்கு அவரோட அரசியல் அறிவு இருக்கு. இன்னொன்னு, கேரளால எதிர்த்து தீர்மானம் கொண்டு வரும்போது அதுக்கு அடுத்து உள்ளாட்சி தேர்தல் நடைபெறுவதாக இருந்தது. அவங்க அதனால கண்டம் பண்ணி தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. இதே இது இந்த அசம்பிளி நடக்கும் செஷன் தருவாயில வந்து எஸ்ஐஆர் கொண்டு வருவதாக தெரிந்திருந்தால் தமிழ்நாட்டிலும் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கலாம்.
ம்
இன்னொன்னு, தமிழ்நாடு அரசு போய் இப்ப எஸ்ஐஆருக்கு எதிராக அனைத்து கட்சிகளும் அனைத்து கட்சிகளும் எஸ்ஐஆருக்கு எதிராக இது பண்றது. இப்போ பிஜேபியை எதிர்த்து தீர்மானம் போடுறதுன்றது வேற, அது வந்து ஒரு கட்சி ஆட்சி சிஸ்டம்ன்றது.
ம்
இது வந்து ஒரு இன்ஸ்டிடியூஷன், எலெக்ஷன் கமிஷன்றது ஒரு இன்ஸ்டிடியூஷன். என்னதான் அது பப்பட்டாக இருந்தாலும் அதோட அதுக்கு எதிராக கண்டித்து தன்னிச்சையான அமைப்பு கண்டித்து தீர்மானம் நடத்தலாம்.
ஒரு தன்னாட்சியான அமைப்பு அது.
இப்போ போடக்கூடாதுன்றது இல்லை, போட்டிருக்கலாம். ஆனா அது அசம்பிளி நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் போட்டிருக்கு. இதை ஒரு காரணமா காட்டி நான் வரமாட்டேன்னு சொல்றது வந்து எப்படி இருக்குன்றது புரியல.
ம்
இன்னொன்னு, இது ஃபர்ஸ்ட் இல்ல, எஸ்ஐஆருக்கு மட்டும் அவர் இந்த நிலைப்பாடை எடுக்கவே இல்லை. டீலிமிட்டேஷனுக்கு ஒரு அனைத்து கட்சி கூட்டம் வந்தது. அப்ப வந்து அந்த கட்சியின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து பேசினார். அப்பயுமே பாராளுமன்றம் சட்டமன்றத்தில் மக்கள் பிரதிநிதிகள் அதிகமோ குறைவோ அப்படின்றது வந்து மக்கள் பிரச்சனை இல்லை அப்படின்னே அவர் அறிக்கை விட்டுருந்தார்.
ம்
அந்த அறிக்கையில அப்படியே இருந்தது, இதெல்லாம் மக்கள் பிரச்சனை இல்லை அப்படின்றது.
அதாவது என்ன அங்கே எதுக்காக அந்த டீலிமிட்டேஷனுங்கிறது தமிழ்நாட்டினுடைய உரிமையே ப பறிபோகக்கூடிய ஒரு வேலை, நம்மளுடைய குரலை வந்து அடக்கக்கூடிய ஒரு ஒரு செயலை வந்து ஒன்றிய அரசு செய்ய போகிறதுங்கிறதுக்கான ஒரு கூட்டம்.
ம் ம் ம்
அது ஒரு பிரச்சனையே அல்லங்கிறது அளவுக்கு அந்த கட்சியினுடைய புரிதல் இருந்தது.
டீலிமிட்டேஷனுக்கு சட்டமன்ற உறுப்பினர்களின் பிரதிநிதித்துவமும் பாராளுமன்ற உறுப்பினர்களின் பிரதிநிதித்துவமும் குறைவது என்றது வந்து மக்கள் பிரச்சனை இல்லைன்றதே அவர் அறிக்கையா விட்டிருந்தார். ஆனாலும் டீலிமிட்டேஷனை வந்து எதிர்க்கிறோம் அப்படின்றத சொல்றாரு.
ம்
இப்போ உதாரணத்துக்கு வக்போர்டு அமெண்ட்மெண்ட் பில்ல ஜேபிசியில திமுகவின் சார்ந்த திரு ஆ ராசா அவர்களும் முன்னாள் அமைச்சர் திரு ராஜா ராசா அவர்களும் திரு அப்துல்லா அவர்களும் இருந்தாங்க. அவங்க தான் வந்து அங்க உள்ள டிசன்ட் நோட்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஜேபிசி சேர்மன்ட்ட ப்ரொடியூஸ் பண்ணப்ப அதை வந்து இல்லாம பொல்லாம ஆக்குனது. அதை வந்து மீடியாட்ட எக்ஸ்போஸ் பண்ணது யாருன்னா இந்த மக்கள் பிரதிநிதிகள் தான், திமுகவை சேர்ந்தவர்கள் தான்.
ஆமாம், திமுகவை சேர்ந்தவர்.
அதனாலதான் வந்து இப்ப வரையும் வக்போர்டு அமெண்ட்மெண்ட் பில் முழுவதுமாக அமல்படுத்த முடியவில்லை. ஜேபிசிக்கு மூவ் ஆனது காரணமே இவர்களுடைய எதிர்குரல்கள் தான்.
ம்
அப்படின்றப்போ மக்கள் பிரதிநிதித்துவர்கள் கருத்துக்களுக்கு மதிப்புண்டு, அதை குறைக்கக்கூடியதான் டீலிமிட்டேஷன்றது எல்லாத்துக்குமே தெரியும். அடுத்ததா வந்து அதே வக்போர்டு அமெண்ட்மெண்ட்னு பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே ஒரு அறிக்கையில முடிச்சுட்டா அரசியலே முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி இருக்கு.
ம்
வக்போர்டு அமெண்ட்மெண்ட்ல ஏன் வந்து தி தமிழ்நாடு அரசு போய் தாக்கல் பண்ண முத முதல்ல போய் வழக்கு தாக்கல் பண்ணதே திமுகவை சார்ந்த ஆ ராசா அவர்கள் தான்.
ம்.
எல்லா கட்சியும் வந்து போய் இது பண்றாங்க.
ஆமாம்.
அப்படின்றப்ப திரு வில்சன் அவர்கள் என்கேஜ் ஆனாங்க. அவங்க வாதத்தெல்லாம் கேட்டுதான் வந்து இந்த இது இப்போ வரையும் ஹோல்ட்ல இருக்கு. அவங்களுக்கு வந்து அரசியல் புரிதல்ன்றது இல்லை.
ம்.
இன்னொன்னு தெரியல எனக்கு, வைஸ் வர்சாவா விஜய் வந்து தான் சொல்றதை எல்லாரும் மக்கள் நம்பிடுவாங்க சினிமா காட்சிகள் போல அப்படின்றத நம்புறாரா, இல்ல விஜயோட பாப்புலாரிட்டியை நம்பி பின்னாடில இருந்து யாராவது அவங்க அந்த கட்சியை இயக்குகிறார்களான்றது சந்தேகமா இருக்கு.
இயக்குறாரு. இப்போ இதை தொடர்ந்து இன்னொரு கேள்வி.
ம்
அஜித் வந்து ஒரு பேட்டி இப்போ சமீபத்தில் கொடுத்துருந்தாரு, சில நாட்களுக்கு முன்பாக ஒரு ஆங்கில ஊடகத்தில் கொடுத்த பேட்டி அது. ஸோ அவர் சொல்ல வரக்கூடிய கருத்துக்களில் உடனே வந்து என்ன பண்ணி ரியாக்ட் பண்ணாங்கன்னா, இந்த தவெக தொண்டர்கள், மற்ற விஜய் ரசிகர்கள் இவங்கெல்லாம் வந்து இவர் வந்து விஜய் ஆமாம் எல்லாம் ஒன்று தான் வச்சுக்கோங்க, இவர்களெல்லாம் சேர்ந்து வந்து எங்களுக்கு ஆதரவாக அஜித் அவர்கள் பேசினார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க.
பிரிச்சு சொல்றீங்க. ம் ம்
இப்போ இரண்டு நாட்களுக்கு பிறகு வந்து அதை எப்படி மொழிபெயர்த்து புரிஞ்சுக்கிட்டான்னு தெரியல. இப்போ வந்துட்டு அஜித் வழக்கம் போல் வந்து வேலையை காட்டிட்டாரு, எங்கால வந்து குறை சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டு இருக்கு. பொதுவாக அஜித் என்னதான் அந்த பேட்டியில் சொல்லியிருக்காரு, என்ன சொல்ல வர்றாரு?
முதல்ல அஜித் பேட்டி கொடுக்கறதுக்கு சிபிஐ ஒப்புதல் தந்துட்டாரான்றதை எதுவும் அவங்க சொல்லியிருக்காங்களா? கேட்கணும்ல.
இல்லை அப்படிதான் அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க.
ம் சிபிஐடி கேட்கணும்.
கரூர் போகிறதுக்கு கூட வந்து சிபிஐ கேட்கணும்.
சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டாங்க.
ஆமாம்.
இப்ப சிபிஐயும் தாண்டி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. அதெல்லாம் தாண்டி சொல்லுவோம். அஜித் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, விஜய் மட்டும் இதில் குற்றவாளி இல்லை, விஜயுடன் சேர்ந்த ஊடகங்களுக்கும் இதில் மிக மிக மிகப்பெரிய பங்கு இருக்கு.
ம். பங்கு இருக்கு.
உதாரணத்துக்கு சோழ மண்டலத்தில் விலை, சே சேர மண்டலத்தில் விஜய் அப்படின்னெல்லாம் சில சோழ தோஷத்தில் இதுக்கெல்லாம் செடிஷன் போட மாட்டேங்கிறாங்களே, எனக்கு புரியலையே.
ம். சோழ தேசத்தில் சேர தேச ம்.
திமுகல வந்து சோழ தேசத்தில் மு க ஸ்டாலின்னு போட்டிருந்தா இந்நேரம் செடிஷன் கேஸ் போடணும் வந்திருக்கும் இல்லையா?
ம். அப்படின்னு ஒரு குரலாக எழுந்திருக்கும். ம்.
அப்படியெல்லாம் இருக்கும்போது அப்படியெல்லாம் போட்டிங்களே, உங்களுக்கும் இதில் பங்கு உண்டு அப்படின்றத சொல்லிட்டு ரத்தக்கரை உண்டு.
உங்கள் கரங்களிலும் அந்த இரத்த கரை.
அதுக்கு முன்னாடி எல்லாம் சொல்றாரு, கூட்டங்களை காமிச்சு நம்ம வந்து அரசியல் செய்யக்கூடாது, நம்ம வந்து அதை வந்து அது மூலியமா பலனடையக்கூடாதுன்றது அவர் சொல்றார்.
ம். ம்.
அதை சொல்லிட்டு தான் இதை சொல்றார். அவங்க இதை மட்டும் விஜய் விஜய் மீது மட்டும் தவறு இல்லைன்றதை மட்டுமே தூக்கிட்டாங்க.
ம்.
விஜய் மீது தவறு இல்லை அப்படின்றத தூக்கிட்டு ஊடகங்கள் மீது மட்டும்தான் தவறு. இன்னும் அவங்க சொல்லி இன்னும் விட்டுருந்தாங்கன்னா அஜித்தே வந்து குற்றத்தை ஏற்றுக்கிட்டு சிபிஐல சரண்டர் ஆக போறாரு சொல்லியிருக்கலாம்.
ம். அப்படிங்கிறத கூட சொல்லியிருப்பாங்க.
ஏதோ பெரிய மனசு பண்ணி அவர்கள் சொல்லலைன்றதான் எடுத்துக்கணும்.
இல்லை, இன்னைக்கு வந்து சிபிஐ விசாரணை அதிகாரிகள்லாம் வந்திருக்காங்க, பனையூருக்கு வந்திருக்காங்க, அந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துட்டு இருக்குன்னு. இப்போ பரபரப்பாக வந்து சிபிஐ அதிகாரிகள் விசாரணையில் இறங்குவதும், அவருடைய அந்த பிரச்சார வாகனத்தில் இருந்த ஆடியோ, வீடியோ அந்த மாதிரி ஃபுட்டேஜ்களை வந்து கைப்பற்றப்பட்டதாக தகவல்லாம் வருது.
ம் ம் ம்
சிபிஐ வந்து பொதுவாக வந்து ஒரு வழக்கு விசாரணையில் எப்படி நடந்துக்குவாங்கன்னு நமக்கு தெரியும்.
ம்
அது என்ன விஜயே சொல்லியிருக்காரு, காலதாமதம் ஆகும், நீங்கள் அதுக்கு தான் வந்து நீங்கள் வந்து அஜித்குமாருடைய மரணத்தை வந்து நீங்கள் வந்து கொண்டு போய் கொடுத்தீங்கன்னு சொல்லி கண்டன ஆர்ப்பாட்டம்லாம் நடத்தினார்.
ம் ம்
இப்போ அவருடைய வழக்கில் வந்து சிபிஐ கொஞ்சம் பரபரப்பாக இருக்க மாதிரி தெரியுது, என்ன காரணம்?
இல்லை, சிபிஐ வழக்கு நாங்கள் போடவில்லைன்னு அந்த கட்சியை சார்ந்த ஒரு து துணை பொதுச் செயலாளர் சொல்றாரு. ஆனா அந்த கட்சியை சார்ந்த வழக்கறிஞர் நாங்கள் கோரிக்கை வைத்தபடி சிபிஐயிடம் இந்த வழக்கு போயிருக்கு அப்படின்னு இருக்காரு. என்னன்றது அது முதல்ல புரியல. அடுத்ததா இப்போ சிபிஐ விசாரணைனா விஜயை விசாரிக்க போறாங்களா?
ஆமாம், கண்டிப்பாக விசாரிப்பாங்களா? சம்பவ இடத்துல அவர் இருந்திருக்காருல்ல.
ஏன்னா அந்த அந்த நிர்வாகிகள் கூட்டத்திலே அவர் போட்டோ வச்சு தான் அந்த கூட்டமே நடந்தது.
ஆமாம்.
அதெல்லாம் பார்த்தோம், தெரியல. அவருக்காவது பனையூர் வீட்டுக்கு போய் சிபிஐ ஆட்களுக்கு வந்து சிபிஐ அனுமதி தருமா விஜய் விசாரிக்கின்றதுக்கு தெரியல.
ம். ம்.
இப்போ இந்த சைடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ அரசாங்க தரப்புல இருந்து கிடைத்த காணொலிகளை உடனே வந்து வெளியே விட்டு இங்க எங்கன்னா நடந்திருக்குங்க, அவர் மீது செருப்பு எந்த நிமிஷம் போடப்பட்டதுன்னா ஆறாவது நிமிஷமோ ஒன்பதாவது நிமிஷமோ காட்டுறாங்க.
ம்.
அவர் பாட்டு பாடினது பதினேழாவது நிமிஷமோ பதினாறாவது நிமிஷமோன்றதை காட்டுறாங்க. இந்த சதி கோட்பாடுகளை உருவாக்கிய தவெக தரப்பு இதுவரையும் ஏன் அந்த வீடியோக்களை, அவங்களிடம் இருந்த வீடியோக்களை வெளியிடல?
அரசு தரப்பு வெளியிட்டுருச்சு.
ம் ஒரு டீட்டெயில்டு டைம் லைனா போட்டு திரு செந்தில் பாலாஜி அவர்கள் எம்எல்ஏ அவர்கள் வந்து சொல்லிட்டார், ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டாங்க.
அதுதான்.
இன்னொன்று, அவர் வரது அவர் வந்ததெல்லாம் ராங் சைடில் வந்திருக்காங்க.
ம்.
அவர் வந்தப்ப லைட் இருந்தது, லைட்டு கட் ஆனதுக்கு காரணம் அந்த ஜென்செட் ஆப்ரேட்டர் லைட்டை கட் பண்ணிட்டாரு. ஏன்னா அது மேலே ஏறி தாவேகாவினர் வந்தாங்க, அதனால கட் பண்ணாரு. இல்லாட்டி இன்னும் இறப்புகள் அதிக அதிகரிக்கக்கூடியிருக்கும் இல்லையா?
ம்.
நாற்பத்தி நாற்பத்தோ ரெண்டோட இல்லாமல் இன்னும் கூட கூட கொஞ்சம் அதிகரிச்சிருக்கும். அதையெல்லாம் ஒரு அரசும் நீங்கள் சதி கோட்பாடுகளை யார் மீது வைக்கிறீங்களோ அவங்களும் கொடுத்துட்டாங்க. இப்போ வரையும் ஏன் நீங்க உங்க உங்ககிட்ட இன்னும் டீட்டெயில்டு ஃபுட்டேஜா இருக்கும்ல, நம்ம அத்தனை ட்ரோன் பறக்கிறத
ம். பன்னிரெண்டு கேமரா அவங்க பஸ்ஸில் இருந்திருக்கு. ப
இருந்ததுன்னு சொல்றாங்க. ட்ரோன் பார்த்தோம், அத்தனை ட்ரோன் வந்து சுத்துது.
அறுபதுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் இருந்ததா சொன்னாங்க.
நம்ம பார்த்த வரையுமே விஜய்க்கு தலையில நாலஞ்சு ட்ரோன் சுத்திட்டு இருந்துச்சு.
ம்.
அந்த இதை கொடுத்துருக்கலாம்ல. பதினாறாம் நாள் காரியம் முடிஞ்சுதான் பேசுவோன்ற மாதிரி சிபிஐ கிட்ட தான் கொடுப்போன்றது வச்சிருந்தீங்களா? இல்லை இந்த சதி கோட்பாடுகளை வைத்தே அரசியல் நடத்தலாம் அப்படின்ற முடிவுல இருக்கீங்களான்றது புரியல.
வட மாநிலத்தில் குறிப்பாக பீகார் தேர்தல் இதில் இருக்குது. அப்போ வந்து பிரதமர் மோடி பேசும்பொழுது தமிழ்நாட்டில் பீகார் மாநில தொழிலாளர்களை வந்து கொடுமைப்படுத்துகிறார்கள், இதில் ரொம்ப எனக்கு வேதனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி
ம் ஒரே ஒரு தொழிலாளர் தான் பாதிக்கப்படுறார், ஒன்றிய அரசின் தொழிலாளர், வேற யார் பாதிக்கப்படுறான்றது புரியல.
ஆர் என் ரவி. இல்லை, அது ஒரு பொதுவாக இப்போ ஒரு இரு மாநிலங்களுக்கு இடையே ஒரு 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 பிரதமர் என்பவர் இப்படியான விஷயங்களை சொல்கிறது இருக்குல்ல. ஏன்னா ஒரு ஒரிசால தேர்தல் நடக்கும்போது அமித்ஷா பேசினார், இவரும் பேசினார், அமித்ஷாவும் பேசினாங்க.
இவரும் பேசினாரு,
அங்கே விளம்பரங்களே பாஜக சார்பில் வந்து தமிழர்களை இழிவுபடுத்தக்கூடிய அளவில் தான் வந்து விளம்பரங்கள்லாம் வந்தது.
இழிவுபடுத்தும்.
அப்படி இருக்கும்போது அது ஒரு வெற்றிகரமான ஃபார்முலாவாக மாறிடுச்சு அப்படிங்கிற கையில் எடுத்துகிட்டு பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. இப்போ பீகார் மாநிலத்தில் இது போன்ற விஷயங்களை பேசுவது அப்படிங்கிறது, அது ஒரு பிரதமர் பேசுவது என்பது ஒரு நாட்டுக்குள்ள ஒரு வகுப்புவாத பிரச்சனையோ ஒரு மாநிலங்களுக்கு இடையான பிரச்சனையை தூண்டி விடுற மாதிரி தானே இருக்குது. இது எந்த வகையில் சரியான விஷயம்?
இல்லை, பாராளுமன்ற தேர்தலுக்கு மொத்தம் ஏழு முறை மோடி அவர்கள் வந்து தமிழ்நாட்டிற்கு வந்தார்.
இருபத்தி நாலு.
இருபத்தி நாலில் ஏப்ரல் மாதத்தோட தமிழ்நாட்டில் தேர்தல் முடிந்து விட்டது. மே மாதம் போய் தான் ஒடிஷால இந்த மாதிரி பூரி ஜெகநாதன் கோயிலின் சாவி ஒரு தமிழரிடம் இருக்குன்னு ஒரு திருட்டு பட்டண பட்டத்தை தமிழர்கள் மீது சுமத்தினார்.
சுமத்தன்.
இப்போ வந்து பீகார் தேர்தலுக்கு போய் தமிழ்நா தமிழ்நாட்டில் திமுகவினர் பீகாரிகளை தாக்குகிறார்கள், பீகாரிகளை தாக்கியதாக திமுகவினர்னு எந்த செய்தியும் வரல, அவங்களோட ஏஎன்ஐ சேனல்லையும் வரல, பிஜேபி ஹேண்டில்ஸ்ல எதுலையுமே வரல.
இல்லை, பீகாரிகளை இது திமுகவினர்னு இல்லை, தமிழர்கள், ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தை சொல்றாரு அவரு.
ம் தமிழர்களே தாக்கவில்லை. அந்த கட்சியின் முன்னாள் தலைவர் ஒருத்தர் இருக்கார்ல, அவரே அதை மறுத்திருக்கார், பீகாரிகளை யாரும் இங்க தாக்குறது இல்லை அப்படின்னு.
ம் ம்
எப்பனா இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி தான் அவரும் மறுத்து இருக்கிறார். இப்போ வந்து இந்த இதெல்லாம் சொல்லக்கூடிய பிரதமர் அவர்கள் ஏன் ஏழு முறை தமிழ்நாடு வந்தபோது சொல்லவில்லை? இல்லை இனிமேல் இருபத்தி ஆறு தேர்தலுக்கு வருவார்ல, அப்போ வந்து சொல்லுவாரா பீகாரிகளை திமுகவினர் தாக்கினார்கள்னு சொல்லி அவருடைய கூட்டணி கட்சியான அதிமுகவுக்கு வாக்கு சேகரிப்பாரா?
ம் ம்
சேகரித்தால் நல்லா இருக்கும். ஏன்னா நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே ஆர் என் ரவி நிறைய பேசணும், அமித்ஷா அதிக முறை தமிழ்நாட்டில் பிரச்சாரம் பண்ணணும், மோடி அதை அதிக முறை பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்றத வேண்டி விரும்பி கேட்டுட்டு இருக்கார்.
ஆமாம்.
அவர் எதை வச்சு மனசுல வச்சு கேட்கிறான்றது எல்லாத்துக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது ஏன் இப்படி ஒரு பிரிவினைவாத இதை மோடி அவர்கள் கையில் எடுக்கிறான்றது புரியல. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம இதை சொன்னா அங்க ஜெயிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறார். ஆனா அதுக்கு நேர் எதிர்மாறா நடக்குது. திரு தேஜஸ்வி அவர்கள், லாலு லாலு பிரசாத் அவர்களின் மகன் திரு தேஜஸ்வி அவர்கள், முதலமைச்சர் ஸ்டாலின் போல மற்ற முதலமைச்சர்கள் இல்லை, வெளிநாட்டிற்கு சென்று தொழில் முதலீ முதலீடுகளை அவரை போல யாரும் கொண்டு வரவில்லை அப்படின்றப்ப வந்து அதுவும் அந்த மக்கள் பார்க்கறாங்க.
ம்
ஏன் வந்து பீகாரிகளை வைத்து தமிழர்களை மோடி இழிவுபடுத்த வேண்டும்ன்றது தமிழ்நாட்டின் குரல் மட்டும் இல்லை, பீகாரின் குரலாவே இருக்கு.
ம்
எதுக்கு எங்களை அசிங்கப்படுத்துற, நாங்க அங்க போய் அடி வாங்குறதுக்கு தான் இருக்கோம் அப்படின்றது பீகாரிகளையும் இழிவுபடுத்துற மாதிரி தானே இல்லையா?
ஆமாம்.
நீ எங்களை ஒரு ஒரு சைடு நீ கொடூரமா காட்டினா அவங்க கிட்ட போய் நாங்க என்ன பலிகடாவா இருக்கோம்?
இல்லை, இப்போ இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய பாஜக ஆட்சியிலேருந்து தான் இந்தியாவுடைய மற்ற மாநிலங்களுக்கு வந்து அவர்கள் வந்து புலம்பெயர் தொழிலாளராக போயிருக்காங்க.
ம்
அங்கே ஆட்சி நல்லபடியாக நடந்ததுன்னா அவங்க எதுக்கு வரப்போகிறாங்க?
இப்போ இவர் தேஜஸ்வி வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்கார். அதாவது போல்டா சொல்லிட்டார்னா, நவம்பர் பதினேழாம் தேதி வந்து ஆட்சியை நான் வந்து ஸ்வேரிங் எடுத்துக்க போறேன் அப்படின்னு இருக்கார். வீட்டு அறிவிச்சிட்டார், வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை வாய்ப்பு உண்டு அப்படின்னு இரு நான் நான் ஆட்சிக்கு வந்து இருபதாம் நாள் அனௌன்ஸ் பண்ணுவேன், அதை அமல்படுத்த சில மாதங்கள் ஆகும்.
பதவி அதாவது பதவியேற்பே அறிவிச்சிட்டாரு. ம்
இந்த இருபதாம் நாள் இருபதாம் நாள்ன்றதையும் டிக்ளேர் பண்ணிட்டார். இன்னொன்னு நடக்குது பீகார்ல, அதாவது குடும்ப பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாய்ன்றதை இப்ப வரையும் போட்டுட்டு இருக்காங்க.
ம்
எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணுது? எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணுது?
இல்லை, அது ஒரு திட்டம் தானே.
ஆ என்ன திட்டம்?
பத்தாயிரம் ரூபாய்ங்கிறது வந்து திட்டம் ஒரு
கரெக்ட் சார், அதை நீங்க எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஏன் கொடுக்கணும்?
நிப்பாட்டிடணும். ம்
ஆ இப்போ மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் நிப்பாட்டினீங்க அப்படின்னா அதை கேட்கலாம். அது வந்து மாதம் மாதம் மாறக்கூடிய, நீங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி ஆ
கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்ததுக்கப்புறம் புதிய திட்டத்தை வந்து முழுமையாக அம இது பண்ணக்கூடாது.
இப்படி இருக்க எலெக்ஷன் கமிஷன் கொண்டு வர, நீங்க கேட்ட முத கேள்விக்கே சொல்றேன், இப்படி இருக்க எலெக்ஷன் கமிஷன் கொண்டு வர எஸ்ஐஆர்ஐ எப்படி நம்புறது?
எந்த லட்சணத்தில் இதில் குறிப்பாக பருவமழை இப்போ வடகிழக்கு பருவமழை தொடங்கிருச்சு.
நீங்களே சொல்லுங்க. ம்
தொடங்கினதுக்கு உடனே வந்து எடப்பாடி பழனிசாமி போய் நெல் கொள்முதல் மையங்களில் வந்து நெல் முளைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டை வச்சார்.
ம்
அதற்கு உடனே வந்து டெப்டி சிஎம் போயிருந்தார், உணவுத்துறை அமைச்சர் எல்லாருமே போய் அந்த இதெல்லாம் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் வந்து நிரூபிச்சிருந்தாங்க. இருந்தாலும் வந்து இப்போ தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கான இந்த மாதிரியான விஷயங்கள் கையாளப்படுது?
லீன் சீசன்ன்றாங்க. அந்த கொள்முதலாக கூடாத கொள்முதல் செய்யப்படாத காலம் அப்படின்ற அந்த லீன் சீசன்லேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டு இருபத்தி ரெண்டுல வெறும் பதினஞ்சு புள்ளி தொண்ணூற்றி நாலு சதவீதம் தான் ப்ரொக்யூர் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
அதுவே இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சில் வந்து நாற்பத்தோரு சதவீதம் நடப்பாண்டு இந்த ஆண்டு வந்து நாற்பத்தோரு சதவீதம் வந்து ப்ரொக்யூர் பண்ணியிருக்காங்க.
நடப்பாண்டு.
இதுக்கெல்லாம் காரணம் விவசாயிகளுக்கு தொடர்ந்து அந்த இலவச மின்சாரம், அது யார் கொண்டு வந்தான்றது க எல்லாத்துக்கும் தெரியும். திமுகவும் கலைஞரும் தான் கொண்டு வந்தாங்க. அடுத்தது இந்த டிபிசி, இந்த கொள்முதல் நிலையங்கள் டிபிசிஸை வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க.
ம்
ஒரு ஸ்டேஷன் இருந்த இடத்துல இன்னைக்கு நாலு ஸ்டேஷன் இருக்கு, ப்ரொக்யூர்மெண்ட் ஸ்டேஷன். அடுத்தது வந்து அறுவடைக்கு முன் அறுவடைக்கு பின் இவங்க ஒரு ப்ராசஸை ஃபாலோ பண்ணியிருக்காங்க.
ம்
அந்த ப்ராசஸ் தான் இவ்வளோ பெரிய ரிசல்ட்ஸை வந்து ஈல்ட் பண்ணியிருக்காங்க. விவசாயத்தை மிக அதிகமாக இயந்திரமயப்படுத்தியிருக்காங்க. இதை வந்து கலைஞர் செய்திகள் சொல்லவில்லை, ஹிந்துல வந்த ஆர்டிக்கல், இந்த டேட்டாவையும் ஹிந்துல வந்த ஆர்டிக்கல்.
ம்
இதை வந்து சேலஞ்ச் பண்ணணும் அப்படின்னா எடப்
இல்லை, தொடர்ந்து வந்து கொள் கொள்முதல் பண்ணாத நெல் வந்து முளைச்சி கிடக்குது, லாரி வந்து இல்லாதனால வந்து களத்திலே கிடக்குது அப்படிங்கிற செய்திகளாக தான் வந்துட்டு இருக்கே தவிர இந்த அளவுக்கு தமிழ்நாடு அரசு சிறப்பாக செயல்பட்டுருக்குங்கிற செய்தி இன்னைக்கு தானே வெளில வருது.
ம் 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 ஆமா, இன்னைக்கு தான் வருது. இன்னைக்கு தான் டேட்டா அவங்க கிட்ட இருக்கு. இப்போ நம்ம பார்க்குறோம் இவ்வளோ டன்ஸ் வந்து ப்ரொக்யூர் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று, ஒன்றிய அரசு எப்படியெல்லாம் வஞ்சிக்கிறதுன்றத டெப்டி சிஎம் அவர்களும் உணவுத்துறை அமைச்சர் அவர்களும் பேட்டியிலே சொல்லிட்டாங்க. இவர் எப்ப பாரு வந்து ஒன்றிய அரசை பாதுகாப்பதற்காகத்தான் இந்த தாமதத்துக்கு, இந்த ப்ரொக்யூர்மெண்ட் பண்ண தாமதத்துக்கு காரணம் ஒன்றிய அரசு, முறையான வழிகாட்டுதல் அனுப்பாத தராத ஒன்றிய அரசு, அதை காப்பாத்துறதுக்காக தான் இவர் போய் இந்த டிராமாவே பண்றாரு. பிஜேபிக்கு ஸ்போக்ஸ் பர்சன் யாருன்னு பார்த்தா இவராக தான் இருக்கார். இப்ப கரூர்ல நடந்த கொலை சம்பவங்களுக்கு தவெக தரப்பே வந்து அமைதியா இருந்தாலும் ஆஹ் இப்படியாக ஒரு முன்னாள் முதலமைச்சர் திரு கே பழனிசாமி இருக்கிறது வந்து நீங்களே ம்
அவர் போய் முட்டு கொடுத்தாரு. வருத்தமாக தான் இருக்குது. உங்களுடைய வருகைக்கும் கருத்துக்களுக்கும் நன்றி. மீண்டும் நாளை மாலை ஆறு முப்பது மணிக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.